வணக்கம், நமஸ்தே, ஸ்வாகதம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு கோவக்காய் கிரேவி பார்க்கலாமா? கோவக்காய் கிரேவி பண்ணலான்ட்டு கோவக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணால் அது கோவக்காய் இல்லை, இதோட பேர் பர்வல் காயா. பார்த்தா கோவக்காய் மாதிரியே இருந்துச்சு. சரி ஓகே, கோவக்காய்க்கு பதிலாக பர்வல் காய் வச்சு கிரேவி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட்டு ஸ்கின்னை நல்லா பீல் பண்ணிவிட்டு உள்ளே சீடு இருந்தால் அதையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸ் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த பதத்தில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நாலு தக்காளி அதையும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கல்பாசி, ஒரு பிரியாணி இலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாலு வெங்காயம், நாலு தக்காளி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையோட பொடி, இது எல்லாமே ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கடாயை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு நம்ம கரம் மசாலா எல்லாம் அதில் போட்டுட்டு ஆனியன் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா ப்ரௌனாக வரணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வ அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ப்ரௌனாக வரணும். இப்போது சைடில் இன்னொரு கடாயில் நம்ம அந்த பர்வல் காயை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு அந்த பர்வல் காய் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, தண்ணியெல்லாம் எதுவும் தேவையில்லை, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஆனியன் நல்லா வெந்துருச்சு. அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதுகளை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பர்வல் காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நீளமாக கட் பண்ண இஞ்சி, நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பரான கிரேவி ரெடி ஆகிருக்கும். இது சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். ஆனால் என்னோடய ஃபேவரட் ரைஸ் தாங்க. ரைஸ் கூட சூப்பராக.